kovai பெரிய குளத்தில் ஸ்பீட் போட். உக்கடம் கோவை மாநகராட்சி வசம் உக்கடம், பெரியகுளம், குறிச்சிக்குளம், சிங்காநல்லூர் குளம் உட்பட 9 குளங்கள் உள்ளன. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் மாநகரில் 1000 கோடி மதிப்பீட்டில் பல்வேறு கட்டமைப்புடன் ஏற்படுத்தப்பட்டது. இந்த குளக்கரைகள் அழகூட்டப்பட்டு வருகின்றன. கோவை மக்களுக்கு முக்கிய பொழுதுபோக்கு அம்சங்களாக வாலாங்குளம், பெரியகுளம், குறிச்சிக்குளம், முத்தண்ணன் குளம் இவற்றில் படகு சவாரி மற்றும் பூங்கா, சைக்கிளிங் அம்சங்களும் ஏற்படுத்தப்பட்டன. அந்த வகையில் உக்கடம் பெரியகுளத்தில் தனியார் நிறுவனம் எண்டார்டிகா வேர்ல்டு சார்பில் ஏற்படுத்தப்பட்டுள்ள படகு சவாரிக்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. குறிப்பாக தற்போது புதியதாக ஸ்பீட் போட் சவாரிக்கு அதிகமான பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்த போட்டில் 6 பேர் பயணிக்க முடியும். லைஃப் ஜாக்கெட் உள்ளிட்ட பாதுகாப்பு அம்சங்களுடன் சாகச பிரியர்கள் த்ரில் பயணத்தை மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
ஐயோ.
இந்த போட்ல உங்க பயணம் எப்படி இருக்குங்க? புதுசா போட்டிருக்காங்க இந்த போட்டு, இதை பத்தி உங்களோட கருத்து என்னங்க?
செம்ம என்ஜாய் பண்ணுங்க. அதுவும் ஃப்ரண்ட்லேயே வந்து அப்படியே போட்டு வந்து அப்படியே சீறிக்கிட்டு போகுது. அவ்வளோ சூப்பர் என்ஜாய்மெண்ட், துள்ளி குதிச்சு போகுது. ஜாலியாக நானும் என் பொண்ணும் வந்திருக்கோம் திருச்சியிலேருந்து. ரொம்ப ரொம்ப திருச்சியிலேருந்து வந்திருக்கோம்.
எங்க இருந்து வந்திருக்கிறீங்க நீங்க? சரி, ஓகே.
நான் பல் டாக்டர். நான் ரொம்ப ஜாலியாக குளு குளுன்னு கிளைமேட் ஊட்டிக்கு போன மாதிரி இருக்கு. அதுவும் ஃப்ரண்ட்ல உட்காந்தது இந்த போட்டோட ஜேர்னியே சூப்பராக இருந்தது பின்னாடி உட்காந்ததை விட.
எப்படி இந்த போட் இருந்து உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுதுங்க?
இந்த போட்டு நான் I love கோவையில பார்த்தோம், அந்த நெட்ல பார்த்தது.
சரி,
அதனால ரொம்ப ஸ்பீட் போட் ரொம்ப ஆசை வரணும்னு என் பொண்ணோட வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஹாய் மக்களே, I'm Raj Prakash. நான் திருச்சியிலேருந்து வந்திருக்கேன் டூரிஸ்ட்க்கு. இங்கே I love Kovai. ரொம்ப ரொம்ப கிளைமேட் முதல்ல ரொம்ப ஜிலு ஜிலுன்னு இருந்தது. ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஸ்பீட் போட்டில் போயிட்டு வந்திருந்தோம். எங்களுக்கு இந்த போட்டில் ஃப்ரண்ட்லேயே நானும் என் டாட்டரும் போயிருந்தோம். ரொம்ப ஸ்பீடாக, நிஜமாலுமே ரொம்ப ஆனந்தமாக கத்தி மாதிரி தண்ணியில் ரொம்ப ஸ்பீடாக போச்சு. அதுவும் காற்றுல ஜில்லுன்னு காற்று படும்போது இருக்கிற டென்ஷன்லாம் குறைஞ்சி ஒரு ட்ரிப்பு ஆரம்பிக்கிறதே இந்த போட்டில் தான் ஆரம்பிச்சிருக்கேன் நான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஃபிக்ஸ்
இந்த போட் இருந்து எப்படி தெரிஞ்சது உங்களுக்கு?
நான் நெட்டில் பார்த்துருந்தேன், நிறைய லேக் போட்ஸ்லாம் இங்கே இருக்குது அப்படின்னும் போது உக்கடம் வந்து நான் நெட்டில் பார்த்துட்டு தான் நான் வந்திருந்தேன். நான் திருச்சிலேருந்து வந்திருக்கேன். ஸோ இந்த ஜேர்னி, இந்த ட்ரிப் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது, என்ஜாயபிளாக இருந்தது, ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம்.
ஆமாம்,
ஹாய் மக்களே, நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம். கோவைக்கு இப்போ செகண்ட் டைம் வரோம். இந்த போட்டிங் வந்து உண்மையிலேயே ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஸ்பீட் போட் எடுத்தோம் நாங்கள். ஒரு 5 to 10 minutes கூட இல்லை, பட் உண்மையிலேயே ரொம்ப நேரம் போன மாதிரியான ஒரு ஃபீலிங்கு. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நாங்கள் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். I love Kovai.
சேஃப்டியில் எப்படி இருக்கு?
சேஃப்டி கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் ஓகே, பட் கூட்டம் இல்லாததுனால ஓகே. பட் இன்னும் கூட்டமாக வரும்போது இன்னும் கொஞ்சம் நிறைய சேஃப்டி மெஷர்ஸ் ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம். மற்றபடி நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
எப்படி இந்த போட்டு இருந்து எப்படி
இந்த போட் நாங்கள் நெட்டில் தான் தேடி கண்டுபிடிச்சோம். கோவையில் என்னெல்லாம் டூரிஸ்ட் அட்ராக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு நாங்கள் இங்கே வந்தோம். இப்போ இது செகண்ட் டே எங்களோட கோவையில், இது செகண்ட் டே, எங்களோட செகண்ட் டே. ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் 2 டேஸ் இருக்குது. இன்னும் நிறைய எனக்கு கோவையை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம்னு நம்புகிறேன்.
ஹரிணி, நான் சென்னையிலேருந்து வரேன். இது வந்து எங்கள் அப்பா அம்மா கூட வெக்கேஷனுக்காக வந்தேன். அண்ட் நிறைய பிளேசஸ் இங்கே இருக்குது, but this is my favourite place. இங்கேனா இங்கே நிறைய நேச்சர் இருக்குது, சில்லுன்னு இருக்குது, நிறையா காற்றடிக்குது, அப்புறம் தண்ணியும் நல்லாயிருக்கு.
போட் எப்படி இருந்தது உங்களுக்கு?
நல்லா இருந்துச்சு.
சேஃப்டியெல்லாம் நல்லா இருந்தா?
ஓகே.